மானமிகு க திருநாவுக்கரசு அவர்கள் எழுதிய சுயமரியாதை இயக்க வரலாறு நூல் வெளியீட்டு விழா நாள் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில்.
Periyar நீங்க சொல்லிட்டீங்க. அப்போ அந்த பெரியாரை பற்றிய விமர்சனம், எதிர்மறையான விமர்சனம் அப்படிங்கிறது இப்போ அரசியல் களத்துல அதிகமா இருக்குதே,
ம். ஆமா.
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அறியாமைன்னு தான் சொல்லுவேன் நான். ஆ Periyar அவரு என்னைக்கோ இறந்து போயிட்டார். இன்னைக்கு வந்து வாய்க்கு வந்ததை பேசுறது, அவ இப்படி சொன்னா, அப்படி சொன்னா பேசுறது வந்து அவங்கெல்லாம் அறியாமை. அ அறிவிலின்னு சொல்லலாம். இல்ல அறியாமையால பேசுறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா, அவர் பேசுனது என்ன அக்கேஷன்ல பேசுனாரு, அந்த நேரம் எப்படி இருந்திருக்குன்றத பார்க்கணும். அவர் என்ன சொல்றாரு? ஆ நீ வந்து குழந்தை பெறும் மெஷின் இல்ல. குழந்தை பெறுறது மட்டும் உன்னுடைய வேலை இல்ல. நீயும் வா, நீயும் உன் உயிர் தான், உன்னுடைய உரிமை இழந்திருக்குன்னு பெண்ண சொல்றாரு. நீ என்ன பிள்ளை பெற மெஷினா அப்படின்னு கேட்காரு.
இவங்க வந்து கர்ப்பப்பையை எடுங்கிறாரு, அவர் வந்து பெண்ணுரிமையை பத்தி பேசினாரான்னு திரும்ப கேக்குறாங்க.
ஆ. அவர் சொன்னக்குது அதான். அ குழந்தை பெற மெஷின் அல்ல, கர்ப்பப்பை கூட எடுத்து தூர போடு, நீ வெளியே வா, படி, நீயும் வா, நீ ஒரு மனுஷி, நீ ஒரு மனித இனம், நீயும் ஆணுக்கு ஈக்குவலாக இருக்கணும்னு சொல்றாரு. இவர் இதை வந்து Seeman எப்படி பேசுறாருன்னு பார்த்தீங்க, எனக்கு நான் அதான் அறிவிலி தான். நான் அவருக்கு வந்து இதெல்லாம் அவர் ஏன் புரியாமல் இப்படி பேசிட்டு இருக்காருன்னு தோணுது. இப்போ நான் சொன்ன அக்கேஷன் தெரியுது, அவர் எந்த நேரத்தில் அந்த வார்த்தை யூஸ் பண்ணார், எப்போ கர்ப்பப்பை எடுத்து போடுன்னு சொன்னார், அதுதான் சொல்கிறேன். பெண்கள் எனக்கு குழந்தை பெறது மட்டுமே என் வேலை, பெண்ணா நீ வந்து குழந்தை பெற மட்டும்தான் உன் வேலை அப்படின்னு வச்சுருந்தாங்க இல்லையா? இப்போ கூட நான் எனக்கு கல்யாணம் ஆனப்போ கூட என் ஃப்ரெண்டு வீட்டில் அவங்க வந்து சோஃபாவில் உட்காரக்கூடாது என் ஃப்ரெண்டு. அப்போ பாருங்க, ஆமாம், இந்த காலத்தில் நான் இருக்கிறேன்.
அந்த க
அவளுக்கு முப்பது வயசு, இப்போ வந்து அவர் வீட்டுக்காரர் இறந்து ஒரு நாலு வருஷம் ஆகுது. அவ சொல்கிறா, அதில் உட்காரக்கூடாது சோஃபாவில். அவங்க மாமியார் அவர் இருப்பாங்க, நான் உட்காரக்கூடாடி, நான் கீழே உட்கார, என்ன கிறுக்கா நீன்னு நான் ஏசியிருக்கேன். ஸோ அந்த அடிமைத்தனன்றது இன்னும் நிறைய இடத்துல இருக்குது. இன்னும் மாறணும், இன்னும் நம்ம எவ்வளோ தூரம் பயணிக்க வேண்டியிருக்கு பெண்கள். இதில் நீங்கள் அவர் என்னைக்கோ சொன்னார்னு சொல்கிறேன், அவர் சொன்ன காரணம் இதுதான். குழந்தை பெறும் எந்திரம் அல்ல பெண்கள், அவர்களும் ஒரு மனுஷி தான், அவங்களுக்கும் உரிமை கொடுக்கணும், அவங்கள படிக்க வைங்க, அவங்களும் வேலைக்கு போகட்டும், அவங்களும் தங்க அப்படின்ற மாதிரி கருத்துக்கு தான் அவர் வந்தார். ஏன்னா அந்த காலத்தில் வந்து வீட்டிலேயே தானே முடக்கி வச்சுருந்தாங்க, பெரிய பிள்ளையாகவுமே வீட்டில் முடக்கி வச்சுட்டாங்க இல்லையா? அதுக்காக அவர் சொன்னது தான். அவங்க வீட்டம்மாவே அவர் வந்து சாரமும் ஷர்ட்டும் போட சொன்னார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம பெண்களை முன் கொண்டு வரணுன்றக்காக தான் அவர் செஞ்சார். அது மாதிரி அவரும் சொல்லியிருக்கார், நான் நிறைய கருத்துக்கள் என் மனசுல தான் பேசுகிறேன், நீங்கள் பகுத்தாய்வு பண்ணி எடுத்துக்கோங்க சொல்லியிருக்கார்ல. அப்புறம் என்ன, Seeman பகுத்தாய்வு பண்ணி எடுத்துக்க வேண்டியதானே? எல்லாரும் அப்படி தான் எடுத்திருக்கிறாங்க பகுத்தாய்வு. ஆனால் அன்றைய காலத்தில் அவ்வளோ அடக்குமுறை இருந்தப்போ இவ்வளோ தைரியமாக பேசியவன் இருக்கான். அவ்வளோதான் அவருக்கு பதில் போதும்.
<laughs> அதே மாதிரி மேம், இப்போ இந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
மானமிகு க திருநாவுக்கரசு அவர்கள் எழுதிய சுயமரியாதை இயக்க வரலாறு நூல் வெளியீட்டு விழா நாள் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.